கணபதியும் மகா கணபதியும். ஆனி திருமஞ்சனம் வர 1ஆம் தேதி வருது. ஸ்பெஷல் ஆனி திருமஞ்சனம் நடராஜருக்கு உகந்த நாள். அவனருளாலே அவன் தாள் வணங்கி. நம் நாட்டில் தொன்மையான இரண்டு சமயங்கள், சைவமும் வைணவமும். சைவர்களின் தலைமை கோயில் என்னன்னா தில்லை திருத்தலம் என்று அழைக்கப்படும் சிதம்பரம். சிதம்பரம்னாலே நடனம், நடராஜர் பெரிய சிறப்பு. இது என்ன பூலோகத்து கைலாயம். பூலோக கைலாயம்னா சிதம்பரம் தான். வைணவத்தில் வந்து தலைமை கோயில் எதுனா திருவரங்கம். திருவரங்கம் இதனை பூலோக வைகுந்தம் என்பர். திருவரங்கம்னா ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கமும் சிதம்பரமும் அப்பேற்பட்ட ஒரு மிகச்சிறப்பான எல்லாம் வல்ல இறைவன். சைவத்துக்கு சிதம்பரம், வைணவத்துக்கு ஸ்ரீரங்கம். ஓம் சக்தி பராசக்தி அம்பாள் அனுக்கிரகம், அதுக்கு வந்து மதுரை மீனாட்சி. பல பேர் பல விதமாக சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ்நாட்டிலே இருப்பது மிக பெரிய சிறப்பு. இரண்டு பெருமானையும் ராஜா என்கிற அடைமொழியோடு அழைப்பார்கள். இந்த ஸ்ரீரங்கத்தில் உள்ள வணக்கம் ஐயா, வணக்கம். திருவரங்கத்தில் உள்ள பெருமாளையும் சிதம்பரத்தில் உள்ள நடராஜரையும் வந்து ராஜான்னு அழைக்கிற பட்டம் கொடுக்கறது ரெண்டே பேருக்கு தான். இங்கே கோவிந்தராஜனும் இருக்கிறார்கள் திருவரங்கத்தில். திருவரங்கத்தில் ரங்கராஜன், சிதம்பரத்தில் இன்னொரு சிறப்பு இங்கே கோவிந்தராஜன். பூலோக கைலமான தில்லை திருத்தலத்தில் மூர்த்தரங்களின் சிறப்பையும் ஆனி மாதம் நடைபெறும். ஆனி திருமஞ்சன சிறப்புனாலே அது வந்து பார்க்கலாம். அதாவது ஆனியும் மார்கழியும் ஒரு வருடத்தை இரண்டாக பிரிப்பார்கள். ஒன்று தட்சிணாயனம், மற்றொன்று உத்தராயணம். உத்தராயணங்கிறது தேவர்களின் பகல் காலம், தட்சிணாயனங்கிறது என்பது அவர்களின் இரவு காலம். ஒரு நாள் பகல் இரவு என்று இரண்டு பகுதிகளாக இருப்பது போல ஒரு ஆண்டு இரண்டு பகுதிகளாக இருக்கிறது.
இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், மனிதர்களுக்கு ஒரு ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் தான். அந்த கணக்கின் அடிப்படையில் தான் 6 மாத காலம் வந்து தேவர்களின் பகல் காலமாகவும், 6 மாத காலம் வந்து தேவர்களோட இரவு காலமாகவும் பார்க்கப்படுகிறது. இதில் தேவர்களின் பகல் காலமான உத்தராயணம் தை மாதத்தில் ஆரம்பித்து ஆனி மாதத்தோட நிறைவு பெறுகிறது. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, அதோட முடிஞ்சு போச்சு. ஆடியிலேருந்து அடுத்தது பங்குனி வரலும். இப்படி 6 6 மாசமா தேவர்களுக்கும் இவங்களுக்கும் பிரிச்சுக்கிட்டாங்க. உத்தராயண காலம் பகல், தட்சிணாயன காலம் இரவு. ஆடியில் துவங்கி மார்கழியில் நிறைவு பெறும் உத்தராயண காலத்தின் கடைசி மாதம் ஆனி, தட்சிணாயனத்தின் கடைசி மாதம் மார்கழி. மார்கழி தான், நான் தப்பாக சொல்லிட்டேன் நினைக்கிறேன். ஆமாம், தையிலேருந்து ஆனி, ஆடியிலேருந்து மார்கழி. ஆனியில் திருமஞ்சனமும் மார்கழியில் ஆதிரை தரிசனமும் உலகெங்கிலும் அவரை பார்க்கலாம். அதில் ஒரு அந்த நடராஜர் பெருமாளை நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி உள்ளதில் எல்லாமே பயங்கரமான விசேஷம் இருக்குது. அது வந்து நம்ம கண்கொள்ளா காட்சி, நம்ம கொடுத்த அரிய பொக்கிஷம் தான் நம்ம பார்க்கலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியன். ஆனி திருமஞ்சனம் என்பது பல சிவாலயத்தில் எல்லா இடத்துலையும் நடைபெறும் என்றாலும் சிதம்பரத்தில் தான் அது விசேஷம். எப்படி வைணவத்தில் வைகுண்ட ஏகாதசி எல்லா தலங்களிலும் நடந்தாலும் ஸ்ரீரங்கத்தில் பிரதானமாக இருப்பது போல சைவத்தில் ஆனி திருமஞ்சனங்கிறது அவ்வளோ பெரிய விசேஷம். சிவபெருமான் அபிஷேக பிரியன் என்பார்கள். அவருக்கு பிடித்தமான இந்த அபிஷேகத்தில் ஒன்றுதான் ஆனி திருமஞ்சன விழாவாக விரிவிக்கப்படுகிறது. சிதம்பரம் நல்லை தில்லை நடராஜர் பெருங்கோயிலில் நடைபெறும் 2 வருடாந்திர பெருவிழாக்களில் ஆனி திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரை தரிசனமும் மிகச்சிறப்பு பெற்றவையாகும்.
இப்போ தான் கேட்டீங்க. வாழ்க்கை வாழ்க்கை அவர்களே, தனுசு ராசி பூராட நட்சத்திரம், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா? வணக்கம். இந்த நடுவில் ரேடியோ போட்டதுனால திடீர்னு ஓட வேண்டியதாக போச்சு. இந்த ஆணி திருமணஞ்சத்தை பற்றி ஒரு சொல்லிட்டு வந்துடுறேனே, அது சரி கேள்வி பதிலுக்கு வந்துடுறேன். ஏன்னா அந்த 1ஆம் தேதி வருது. இது ஒரு 6 மாதத்துக்கு வரக்கூடிய சிறப்பு. நீங்கள் காணொலியில் மறுபடியும் கேட்கலாம். இந்த இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அது ஒரு மிகச் சிறப்பான நம்ம இந்த ஆணி மாதத்தில் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. எப்படி மார்கழி மாதம் ஸ்ரீரங்க பகவான் அப்படி ஏதோ சைவத்துக்கு நம்ம தில்லை நடராஜர் சிதம்பரம் அவர்களை பற்றி சொல்லிட்டு இருக்கோம். ஆணி திருமஞ்சனம் சிதம்பரம் 2025. சிதம்பரத்தில் மறுபடியும் தேர் திருவிழாவும் நடக்குது. அது என்னைக்குன்னா ஜூலை 25 செவ்வாய்க்கிழமை காலை மகாரதோஸ்வரம் தேரோட்டம் நடைபெறும். பொதுவாக சொல்லிட்டு இருந்தான். 6 அபிஷேக காலங்கள். ஒரு நாளை வைகறை, காலை, உச்சி, மாலை, இரவு, அர்த்தம் ஜாமம் என 6 பொழுதுகளாக பிரித்தன. இந்த ஒவ்வொரு பொழுதுக்கும் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் வெவ்வேறு கால அளவாக இருக்கும். மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். அந்த வகையில் மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியல் நேரம், மாசி மாதம் காலை பொழுது, சித்திரை மாதம் உச்சி காலம், ஆனி மாதம் மாலை நேரம், ஆவணி மாதம் வந்து இரவு நேரம், புரட்டாசி மாதம் வந்து அர்த்த ஜாமம். இந்த அடிப்படையாக கொண்டு ஆலயங்களில் தினசரி 6 கால பூஜை நடத்துகிறார்கள். பல ரகசியங்கள் வந்து தெரியாமே இருக்கு ஐயா. ஆணி திருமஞ்சனத்தை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க ஐயா. ஒரு கோவிலில் 6 கால பூஜை எதை வச்சு செய்கிறாங்கன்னா இதை வச்சு தான். மறுபடியும் தெரியாதவங்க அந்த காணொலியை எனக்கு வேண்டி கண்டிப்பாக விஜயமாக கண்டிப்பாக உங்களுக்காக காணொலியை வேண்டிக்கிறேன். இந்த ஒரு நிமிஷம், இந்த ஒரு 2-3 நிமிஷத்தில் இதை முடிச்சிருவேன். இந்த ஆணி திருமஞ்சனை பற்றி எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கிடைக்க வேண்டி அதை பற்றி, அதை சிறப்பை பற்றி சொல்கிறேன். நாம் எதுக்காக நம்ம ஒவ்வொரு கோயிலில் வந்து நம்ம பார்க்குறோம், அப்படியே ஒவ்வொரு கோயில்லையும் 6 கால பூஜை நடத்துகிறாங்கிறத இப்போ காணொலியில் சொல்லியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி மறுபடியும் வீடியோவில் பாருங்கள். ஆணி உத்திரம், இதில் 3 அபிஷேகங்கள் திதியை அனுசரித்தும் 3 அபிஷேகங்கள் நட்சத்திரத்தை அனுசரித்தும் நடத்துகிறார்கள். கொஞ்சம் அவசரப்படாதீங்க. என் வாழ்க்கை தனுசு ராசி அன்பரே, கொஞ்சம் அவசரப்படாதீங்க. நானே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த முடித்தோன்னே பதில் சொல்கிறேன், அவசரப்படாதீங்க. ஒரு சிறிது நேரத்தை சொல்லிவிடுவேன். சிறிது நிமிடங்கள் பொறுங்க. பொறுத்தால் பூமி ஆழ்வார். கவலைப்படாதீங்க. எல்லாம் வல்ல அனுக்கிரகத்தை இறைவனோட அனுக்கிரகம் தேடி வந்திருக்கீங்க. உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆனி மாதம் சொல்கிறேன், ஜூலை மாதம் எப்படின்னு சொல்கிறேன். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சொல்லிட்டு தான் அடுத்த வேலை. பொறுங்கள். இந்த அந்த அம்மாவுக்கு வேண்டிக்கணும். அடுத்தது நான் உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் மறுபடியும் டைப் பண்ணிட்டு தான் எனக்கு கவனம் அங்கே போகுது. நான் சொல்ல வந்த மறந்துடுவேன். மாசி சதுர்த்தசி, ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி ஆகிய திசை நாட்களில் திதியை வைத்து அபிஷேகம் நடத்துகிறார்கள். சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், மார்கழி திருவாதிரை ஆகிய நாட்களில் நட்சத்திரத்தை வைத்து அபிஷேகம் நடத்துகிறார்கள். இந்த 6 அபிஷேகங்களில் மார்கழி திருவாதிரை, ஆனி உத்தர திருமஞ்சனம், அதாவது வர 1ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் நடைபெறும் அபிஷேக பூஜைகள் சிறப்பாக கருதப்படுகிறது. அதேமாரி சித்திர சபையில் ரகசிய பூஜை ஜூலை மாதம் 2ஆம் தேதி அதிகாலை சப்தமி தேதி உத்தர நட்சத்திரம் புதன்கிழமை 4 மணியில் ஆரம்பித்து ஸ்ரீ சிவகாமி சமேத நடராஜர் மூர்த்திக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. இதுவே ஆனி திருமஞ்சனம். பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம், இளநீர் என இன்னும் பல வகை குளிர்ந்த பொருட்களை கொண்டு ஆனி திருமஞ்சனம் நடைபெறும். ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிர் அந்தனர் பிரியாத சிற்றம்பலத்தே. நாடினாய் இடமானருங்கொன்றை நயத்தவனே. பாடினாய் மறைக்கோடு பல்கீதமும் பல்சடை பனிக்கால் கதிர்வின் திங்கள் சூடினாய் அருளாய் சுருங்க யம தொல்வினையே. எம்பெருமான அபிஷேகத்தை இப்போது சிறிய பாட்டாக பாடுகிறேன். ஆணி திருமஞ்சனத்தெல்லாம் இப்போ ஒரு சிறிய காணொலி தான் சொல்லியிருக்கேன். அது நிறைய இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும்.
இத்தனை அழகா நடராஜ பெருமானுக்கு அப்படின்னு ஒரே மட்டும் சொல்லி அதை முடிச்சிடுறேன். திருநாவுக்கரசர், அதாவது முன்னால் உள்ள இறைவன் திருநாவுக்கரசர். அதனால் என்னவோ தெரியல, எனக்கும் அந்த பேரை வச்சுக்கிட்டாங்க. அவன் அருளாலே அவன் கால் வணங்கி. இந்த பேர் அமைறது வந்து அவன் செயல் தான், நம்ம கையில் எதுவுமே கிடையாது. அதனால் திருநாவுக்கரசர் நடராஜ பெருமான் திருமுகத்தை பார்க்கின்றார். அடடா, எத்தனை அழகு, எத்தனை அழகு! வளைந்த புருவம் என் மனதை வளைக்கிறதே. திருவாயை பார்க்கின்றார், வாயை பார்க்கிறார், திருவாயை. சிவந்த அதரம் அப்படியே புன்முறுவலோடு விரிகிறது. கொவ்வை செவ்வாய் மேனியே, பவளம் போன்ற சிவப்பு, அதிலும் கிணி கிணி விரித்து போல அது சிரிப்பு ஒரு கோடு போல தெரிகிறது. அதனை குமிழ் சிரிப்பு என்று கொண்டாடுகிறார்கள். திரு உடம்பில் பால் போல் வெண்மையான திருநீர் பூசியிருக்கிறான். சிவந்த மேனியில் வெந்நீர் ஆணிந்து, வெந்நீர் ஆடை அணிந்து அழகாக காட்சி தருகிறான். அப்படியே மேலே பார்க்கிறார். பனித்த சடை, பணிந்த என்றால் ஈரம் என்று பொருள். அவருடைய நெஞ்சில் ஈரம் இருப்பதை போலவே அவனுடைய சடையிலும் ஈரம் இருக்கிறது. காரணம், அங்கே கங்கை அல்லவா அமர்ந்திருக்கிறாள். என்ன ஒரு தெய்வ தெய்வத்தை வந்து எப்படி வர்ணிச்சிருக்காருன்னு பாருங்க அந்த காலத்துல. இன்னைக்கெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா பல விதமா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமா வர்ணிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அளவே கிடையாது, வாயிலேயும் நுழைக்க மாட்டேங்குது. என்ன அழகா வந்து திருநாவுக்கரசர் எம்பிரான் இப்போ அந்த காலத்துல இருக்கா பாருங்க. திருஞான சம்பந்த திருநாவுக்கரசர் எப்படிப்பட்ட இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. குனிந்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிறப்பும் பணிந்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தம் உடைய பொன்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. வளைந்த புருவங்களையும் கொவ்வைக்கனி என்ற சிவந்த வாயிலே மகிழ்க்கும் புன்னகையும் கங்கையால் ஈரமான சடமுடையும் பவளம் போன்ற சிவந்த திருமேனியில் அணிந்த பால் போன்று வெண்மையான திருநீர் பூச்சினை பேரின்பம் நல்கும் தூக்கிய திருவடிகளை காணும் வாய்ப்பினை பெறுவதாம் பட்சத்தில் இவ்வுலகில் மனிதராய் பிறப்பெடுத்தாலும் விரும்பத்தக்க செயலாகும். எப்பேற்பட்ட ஒரு செயல் பாருங்க.
இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து படிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கேட்கிற உங்களுக்கும் அவன் அருள் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். அன்பிற்குரிய இந்த தனுசு ராசி அன்பர் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறார். பாண்டிச்சேரியை நான் மாற்றி சொல்லிட்டேனோ, அவர் தனுசு ராசியை ரொம்ப நேரம் கேட்டிருக்கார். திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா? திருமண வாழ்க்கையை பற்றி நான் தனுசு ராசிக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதில் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் இந்த ஜூலை மாத பலன்களை உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். ஏன்னா இனிமேல் தான் காணொலி வெளியிட போகிறேன். உங்களுக்கு மட்டும் அதை என்னங்கிறத ஜூலை மாதம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 3இல் ராகு, 7இல் குரு சஞ்சரிப்பது பொருளாதார ரீதியாக ஏற்ற மிகுந்த பலனை தரும் அமைப்பு என்றாலும் 7இல் 8இல் சூரியன் சஞ்சரிப்பதால் நெருங்கியவரை அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுக்கு கணவன் மனையிடையே அனுசரித்து செல்வது நல்லது. அதை நான் விலாவரியாக போக விரும்பலை. வீண் விவாதங்களை தவிர்க்கவும். அதை ஒரு சில கருத்தோடு சொல்லிடுறேன். அதனால தான் இந்த கேள்விக்கணைய இறைவன் தொடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அன்பிற்குரியவரே, கொஞ்சம் அனுசரித்து போங்க. கொஞ்சம் சூழ்நிலை இப்போ உள்ள கிரக சூழ்நிலைக்கு சரியில்லை. சிவ வழிபாடு செய்வது உத்தமம். வாழ்க வளமுடன். திருமண வாழ்க்கை இப்போ கொஞ்சம் சரியில்லை. உங்கள் மறுபடியும் முழுசாக பார்க்கணுன்னா உங்கள் குடும்ப ஜோதிடரை அணுகி எல்லாம் வல்ல இறைவன் அணுக்குவதிலும் பாருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். பாண்டிச்சேரி ரவி, இரவு 50 பிறந்த மகன் திருமணம் எப்போது? அறிவரசு செல்வராஜ் அவர்களே, கண்டிப்பாக திருமணம் இந்த வர தை மாதத்துக்குள்ளே நடக்கும். நீங்கள் ராசி நட்சத்திரத்தை சொல்லுங்கள், நான் பார்த்து சொல்கிறேன். அது இல்லாமல் நீங்கள் குடும்ப ஜோதிடரை பார்த்து உங்கள் ஜாதகத்தை, மகன் ஜாதகத்தை கொடுத்து திசை பிரகாரம் பார்த்துக்கொள்வது நல்லது. என்னுடைய இறைவன் பிரகாரம் உங்களுக்கு தை மாதத்துக்குள்ளார கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஏன்னா இறைவனோட அனுக்கிரகம் வந்து எப்படி வேணாலும் மாறலாம். அதனால் இந்த இறைவன் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கார். விஜய் அம்மா, நான் மாசமாக எனக்கு மிகுந்த உடல்நல குறைபாடு இருக்கிறது உள்ளது.
அம்மா விஜய் அம்மா அவர்களே, நீங்கள் லைனில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி லைன்லேயே இருங்க. அடிக்கடி நீங்கள் இந்த நேரில் இருங்க. அதுவே உங்கள் உடல் நலத்தை நல்ல சிறப்பாக ஆக்கும். என்ன காரணம்னு சொல்கிறேன்னு வச்சுங்களேன், நீங்கள் இந்த காணொலியில் இருக்கிறதுனால இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு நேரடியாக உங்கள் மேலே படும். இது நான் சொல்லவில்லை, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. நான் லைவ் போகிறப்பெல்லாம் நீ இந்த காணொலியில் இருங்க, லைனில் இருங்க. அதுக்காக கேள்வி கேட்கறாலும் அடுத்த பிரச்சனை. லைனில் இருங்க. இங்கே ஒரே உடல்நிலை குறைபாடெல்லாம் நீங்கி ஹீமோகுளோபின்லாம் ரைஸ் ஆகி நீங்கள் உங்களும் உங்கள் குழந்தை நீங்களும் தாயும் செய்யும் நலமாக சத்து அதிகமாக வளர வந்து பூமியில் தவள எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரம தஸ்மினி குருவே நமக. உங்களை நீங்கள் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அந்த காணொளிக்கு வாங்க. சில இது சொல்கிறேன், நீங்கள் செயல்படுத்துங்க. 73 58 66 47 78 இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த காணொலியில் நிறைய பேர் உண்மையாக வந்து செயல்படுறவங்க இந்த காணொலிக்கு வாங்க. எல்லாரும் யூடியூப் பார்க்குறாங்க, எல்லாரும் கேள்வி கேட்கணும்னா கேள்வி கேட்டுவாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உண்மையாக இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கணும்னா, ஏன்னா அதுக்கு ஸ்பெஷலாக கொஞ்சம் ஸ்பெஷலான அந்த டைம் எனக்கு கிடைக்கிறப்ப இந்த ஒரு அரை மணி நேரத்தில் நான் எவ்வளோ சொல்ல முடியும் சொல்லுங்கள். அதனால் சில பேருக்கு சொல்ல வேண்டிய சூழ்நிலை. அதனால் என்னுடைய காணொலிக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. நான் ஒன்றும் உங்களை அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச அனுபவ ரீதியாக உள்ளதை சில விஷயம் சொல்லுவேன், அது செஞ்சாலே போதும். எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம் உண்டு. அவன் அருள் கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்காக இறைவனை பிரார்த்திக்கிறேன். உத்தரவு இறைவனுக்கு உத்தரவே விட்டேன். கண்டிப்பாக உங்க கூட இருப்பார். நல்ல சத்தான சத்து குறைபாடை நீக்கிடுவார். இந்த முருங்கைக்கீரையை பற்றி பல விதமாக சொல்லியிருக்கேன். முருங்கைக்கீரை அதை வந்து டாக்டர்கிட்ட கேட்டு சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம ஒன்று சொல்லிவிட்டு டாக்டர் யார் கேட்டு செஞ்சுங்கம்பாங்க. எதையுமே மகப்பேறு மருத்துவரை ஆலோசித்துட்டு செய்வது நல்லது. நம்ம ஒன்று அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னா கேட்காதீங்க. எதையுமே வந்து இறைவன் அனுக்கிரகம் பெறுங்க, இறைவனோட ஆசையோடு வச்சுங்க. மகப்பேறு மருத்துவரை ஆலோசனை செய்துட்டு இது குடிக்கலாமா இது சாப்பிடலாமான்னா அவங்களே சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியும். அதனால் அதுக்கும் உள்ள படித்தவங்க, அதனால் அவங்களுக்கு தெரியும். அதனால் மகப்பேறு மருத்துவர் அனுமதி இல்லாமல் எதையும் சாப்பிடாதீர்கள். ஏன்னா ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு உண்டு. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
இந்த பாண்டிச்சேரி மணிகண்டன், சிம்ம நட்சத்திரம் மகம் எனக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து 10ஆம் மாதத்துக்குள்ளார என்ன எக்ஸாம் எழுதலாம், எழுதி விடுங்க. நேற்றே உங்களுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன். சிம்ம ராசி, சிம்ம ராசி, மாலை ராசி, சிம்ம நட்சத்திரம், மக நட்சத்திரம் அப்படி சொல்ல சொல்லுவேன், ரிஷபராசி. அதனால் மணிகண்டன் நீங்கள் டெய்லி வரீங்க, எனக்கு சந்தோஷம்தான். ரொம்ப ஒரு கேள்வினாலும் சிம்ம ராசி உண்மையிலே உங்களுக்கு சிம்ம ராசிக்கு ஒரு பவர் அதிகம்தான். கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். ஏன்னா சிம்ம ராசி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இனிமேல் நல்ல காலம் இருக்குது. அடுத்த மாதம் காணொலியும் போடுறேன், பாருங்கள். இறைவனால் நிச்சயம் கிடைக்கும். வாழ்க வளமுடன் தெரிவிச்சுக்கிறேன். மீன ராசி, தேவ நட்சத்திரம், சிம்ம லக்கணம், தொழில் தொடங்க எப்படி இருக்குது? ஐயா நீங்கள் காணொலியை இப்போ இன்னைக்கு காலைல தான் காணொலி வெளியிட்டிருக்கேன். இந்த மாதம் அப்படி இப்படிமா இருக்குது. யோசனை பண்ணிட்டு செயல்படுங்க. குதிக்கணும்னு நினச்சா குதிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இறைவன் மேலே பாரத்தை போட்டு குதிங்க, பார்த்துக்குவோம். என்ன ஒரு பெரிய விஷயமா? ஏன்னா நான் அது மேலே செஞ்சு கவலைப்பட மாட்டேன். நான் இன்னைக்கு விட முக்கியமாக ஒரு செய்தி சொல்லணும்னு நினச்சி இப்போ ஞாபகம் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு, எந்த ஒரு செயலும் இறைவன் அனுக்கிரகத்தில் நம்ம மனசு முடிவெடுத்துட்டா செஞ்சிருங்க. அந்த நேரத்தில் வந்து எல்லாத்தையும் சுற்றி பார்க்காதீங்க. இறைவனை நம்புங்க. இறைவனை நம்பினா எல்லாமே நல்லதே நடக்கும். உங்கள் மனசார நீங்கள் இறைவனை நம்புங்க, நல்லதே நடக்கும். உங்கள் இறைவனை நம்புங்கள். நம்பிக்கை தான் வாழ்க்கை சாமி. பல பேர் என்னன்னா இப்படியும் போவோமா அப்படியும் முடியாம இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை சாமி. கண்டிப்பாக இறைவனை நம்புங்கள். அவன் அருளால அவன் தான் கண்டிப்பாக நல்லது செய்வார். நம்பிக்கை தான் வாழ்க்கை. கொஞ்சம் ஏற்றம் இருக்க தான் செய்யும். எடுத்தோடனே நம்ம நாடு ஏற்றம் இறக்கம் இருந்தால் தான் பின்னாடி ஸ்டெடி ஆகும். அனுபவங்கள் அதிகமாக பாடம் கொடுக்கும். ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி சிறப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னுடைய அனுபவபூர்வமாக சொல்கிறேன், தேவராஜன் ஐயா அவர்களே, நீங்கள் செய்யலாம். ஏன் அனுபவபூர்வமாக சொல்கிறேன்? இறைவனோட அனுபவபூர்வம் சொல்லிட்டு, ஆனால் ராசி பலத்தை பார்த்துட்டு நான் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன்னு பிளான் பண்ணிட்டு இருக்காதீங்க. செய்யணும்னு முடிவெடுத்தா செஞ்சிருங்க. எப்படி இருந்தாலும் கடலில் நீந்தணும் முடிவு பண்ணிட்டீங்க, நீந்தி வெளில வந்துருக்கலாம். பாப்பா என்ன பெரிய விஷயமா, தலையா போயிட போகுது. கவலைப்படாதீங்க. எல்லாருக்காலையும் மாட்டாமல் ஓடியாந்துடலாம். Don't worry about that. வாழ்க வளமுடன். எல்லாம் ஏற்கனவே நீங்கள் அடிக்கடி காணொலியில் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, காணொலிக்கு வாங்க, அடிக்கடி பாருங்கள். பல யோசனைகள் பல யுக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு தெரியலையா, உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கா, நான் சொல்கிற மெத்தடுக்கு எனக்கு வாட்ஸ்அப் லைனுக்கு வாங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சொல்கிறேன், அதை பயன்படுத்துங்க. ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன் தெரிவிச்சிருக்கோம். நன்றி.
எந்த ஒரு செயலுக்குமே வந்து நிறையா பலன் இருக்குது, கவலைப்படாதீங்க. மணிகண்டன் உங்களுக்கு சொல்லிட்டேன். திருச்சி ப்ளீஸ் சொல்லுங்கள், மேரேஜ் எப்போ ஐயா, டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் ஐயா. பாலாஜி சிதம்பரநாதன் கண்டிப்பாக 1989. ஏங்க இவ்வளவு வயசெல்லாம் ரொம்ப பாடாப்படுத்துறீங்க? ஆண்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு 30, பெண்களுக்கு 24 வயசு 25 வயசு, ஆண்களுக்கு 30க்குள்ளார 28 30க்குள்ள முடிச்சிருங்க. ஏன் காலத்தை போட்டு பல பேர் இப்படி தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கல்யாணத்தை முதல்ல பண்ணுங்க, அடுத்தது வேலை தானாக வரும், சம்பாதிச்சுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். பணம் ஒரு பொருட்டே கிடையாது. பல பேர் பொருளாதார தேடி வாழ்க்கையை விட்டு விடுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இறைவன் அனுக்கிறபடி நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ கிரீங் க்ளீங் கௌம்ப கணபதி வர சர்வஜன்மே சுமனே சுவாகாத். ஓம் இங்கிலீஷ் சொல்லுங்க முனி கர்மனா நிலைமை சாமதமுனா டிமிதம் தல்வை வா சுவாகாத். ஓம் சரணபவா சரணபவா. இந்த அன்பருக்கு விரைவில் இந்த சித்திரைக்குள் வர சித்திரைக்குள் திருமணம் நடக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன், உத்தரவிடுகிறேன். அவருக்கு திருமணத்தை கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும். வாய் முகூர்த்தம் எல்லாம் வல்ல இறைவனோட முகூர்த்தம் உங்களுக்கு திருமணம் நிச்சயம் நடக்கும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் லைன்லேயே இருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஏதாவது சிறப்பாக ஏதாவது தெரியும்னா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. நான் இந்த அடுத்த மாதம் தாயத்து செய்ய போகிறேன். தாயத்து செய்கிறதுக்கும் எனக்கு ஒரு 50-60 நாள் ஆகிடும். ஏன்னா தாயத்து வந்து அதை வந்து பூஜை பண்ணி தான் செயல்படுத்த போகிறேன். உங்களை விருப்பம் வந்து அதில் கலந்துக்கலாம் எப்படின்னு பார்க்குறேன். அதை நேரி செய்தி சொல்கிறேன் உங்களுக்கு. 108 பேருக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு முதல் தடவையாக செய்ய போகிறேன். தினசரி 2 வேளை பூஜை, அதை உரு ஏற்றி அதுக்கு உண்டான சில முக்கியமான தேவலோக ரகசிய ஜாமான்கள்லாம் உள்ளார வைத்து அடைத்து அதுக்கப்புறமேல அவ்வளோ விஷயங்கள் நிறைய செய்ய போகிறேன். ஏன்னா ஒரு விஷயம் செய்கிற சின்ன விஷயம் கிடையாது. அதை வந்து இறைவன் அனுக்கிறத விட இறைவனே போன வாரம் தான், போன 3 நாளைக்கு முன்னாடி உத்தரவு கொடுத்தாரு. அதுக்காக கொஞ்சம் இனிமேல் தான் ஆடியில் ஆரம்பிக்கலாம். அது ஒரு மாதம் ஆகிடும் எல்லாம் செட் பண்ணுறதுக்கு. அதனால் கண்டிப்பாக நிச்சயம் அதுக்கு உண்டான வழிகள் நடந்து கொண்டிருக்கிறது, பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் என்னைக்கு சொல்றாரோ அன்னைக்கு செய்வேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பாப்பா நம்மளால ஒரு நல்லா இருக்கணும் நிறைய பேர்.
உள்ள மகா கணபதி பகவானே கார்த்திகை.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நடக்கும். அதுக்குள்ளார வந்துட்டு நடுவில் சரி, காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைங்க. நாளை மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.